Welcome to Sam Sasi channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நாளைக்கு சித்திரை ஒன்று இல்லைங்களா, அதனால நம்ம வீட்டில் எப்படி சிம்பிளாக எப்படி சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கணிகள் தான் நமக்கு ரொம்ப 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 அவசியம். முக்கணிகளில் மா, பலா, வாழை. நான் என்னென்ன பழம் வாங்கியிருக்குங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். முக்கணிகளில் ஃபர்ஸ்ட் நான் வாழைப்பழம் வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாம்பழம் வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பலாப்பழம். மூணு பழமும் மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டேன். அதுக்கு மேலே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்ன பழம் பிடிச்சிருக்கோ அந்த பழம்லாம் வாங்கியிருக்கேன். இப்போ நான் எப்படி வந்து வச்சு சாமி கும்பிட்றங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு தட்டு எடுத்திருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன வைக்கணும் அப்படின்னா வாழைப்பழம் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் வைக்கணும்.
Start.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் வைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் வைக்கிறேன். பலாப்பழம். அதுக்கப்புறம் மாம்பழம் வைக்கிறேன். மாங்காய் வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஆப்பிள் வைக்கிறேன். அதுக்கப்புறமா கொய்யா வைக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது எலுமிச்சம்பழம் வைக்கிறேன். அப்புறம் இது பேர் ஆரஞ்சு ஆரஞ்சு வைக்கிறேன். இதுவும் ஒரு ஆரஞ்சு தான்.
Start.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் வைக்கிறேன். இந்த முலாம்பழம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால இது பக்கத்துல இப்படி வச்சிடலாம். இப்ப ரொம்ப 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 முக்கியமான விஷயத்த நான் மறந்துட்டேன். என்ன சொல்லுங்க பார்க்கலாம். கண்ணாடி. கண்ணாடி எடுத்துட்டு வாங்க. சாமி போட்டோ வந்து கிடைக்கிறது என்னங்க.
Start.
இப்ப பாத்தீங்கன்னா கண்ணாடி மாமா எடுத்துட்டு வந்தாரு. இந்த கண்ணாடியை நம்ம இப்படி வச்சு கண்ணாடி வச்சு நம்ம கிட்ட என்ன கோல்டு ஜுவல்லரி இருக்கோ அந்த கோல்டு ஜுவல்லரி வந்து நம்ம கண்ணாடிக்கு அலங்காரம் பண்ணணும். இப்ப இருக்கிற இப்ப பாத்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற கோல்டு ஜுவல்லரி வச்சு நான் கண்ணாடி அலங்காரம் பண்றேன்.
E start.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த கோல்டு ஜுவல்லரி கண்ணாடி கூட அலங்காரம் பண்ணியாச்சு. வெள்ளி பொருட்கள் இருக்கிறதே நம்ம அதுக்குள்ள வச்சுக்கலாம். என்கிட்ட இருக்கிறது டம்ளரு, அப்புறம் பாத்தீங்கன்னா பாலாடை, ஸ்பூனு, அப்புறம் பவுல் எல்லாம் வச்சிருக்கேன். அதெல்லாம் இதோட வச்சுக்கிறேன். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, பூவு, அதுவும் சேர்த்து இதோட வச்சுக்கிறேன். அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற காசு வச்சுக்கலாம்.
இப்போ இந்த சித்திரக்கனிக்காக நான் ஒரு கோல்டு கொஞ்சம் வாங்கினேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஓப்பன் பண்ணி இதோட வைக்கிறேன்.
அப்புறம் இன்னொன்று மறந்துட்டீங்களே, இந்தாங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னொரு ஜுவல்லரி நான் வந்து போட மறந்துட்டேன். இதெல்லாம் சில சொந்தக்காரங்கள் பார்த்தாங்கன்னா என்ன சொல்றாங்கன்னு தெரியல. அதை விட முக்கியமா எனக்கு ஆப்போசிட் பார்ட்டிங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் நான் மறைச்சு வச்சிருந்த ரகசியங்கள் இதெல்லாம்.
டைமண்ட்.
இது என் பாப்பாவோடது, இது என் பெரிய பொண்ணோடது, இது அவளோட தான், என்னோடது ஒண்ணுமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம இப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம படுக்க அறையில வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோடனே இதில் நம்ம வந்து பா இதை வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாமி போட்டோ கிட்ட கொண்டு போய் வச்சுட்டு சாமி கொடுத்துட்டு நாளைக்கு நான் உங்களை பார்க்குறேன். பாய். நான் எப்படி ஃபோல்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு பாருங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இது பண்ணி வச்சிருக்கேன், அடுக்கி வச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.